வணக்கம் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா நம்ம கதலி வாழை. கதலி வாழையில் இப்போ கான் வலிச்சு போட்டிருக்காங்க. அதாவது நேற்று போட்டுட்டாங்க, இன்றைக்கி கொஞ்சம் பாக்கி கிடக்குறதுனால இன்றைக்கி வலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்ல உயரமாக இருக்கும், வேலே உள்ள படாத அளவுக்கு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாழை வெட்டுற நேரம் வந்துட்டு, அதாவது முட்டெல்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தட்டி போட்டுருவோம். இது அப்படி தான் கிடக்கும். முடிஞ்சளவு நம்ம வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி கட்டி லைட்டாக கிடக்கு. அதனால் நல்லா சவுதியாக இருக்கும். கான் வலிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வலிக்கிறது கொஞ்சம் ஆழமாக போகும், வழுக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் அவங்க எப்பவும் வெட்டுறதுனால அவங்களுக்கு வந்து அதை பழகிருக்கும். அது போக இப்போ பார்த்திங்கன்னா வெட்டு கூலி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுதான் கூலி தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளே இறங்கி வேலை பார்த்தோம்னா இதில் லாபம் வாழையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்மளோட உடல் உழைப்பு இருந்துச்சுன்னா அதில் லாபம். அது போக மருந்து செலவு இருக்கும். இல்லை அப்படின்னா மருந்து, அதாவது உரம் வாங்குகிற வேலையும் அது போக கூலியும் நம்ம வந்து கொடுத்தாகணும். இப்போ தட்டு வந்து ஒரு தட்டுக்கு வந்து 300 ரூபான்னு கணக்கு. 10 தட்டு அப்படிங்கிற போது 3000 ரூபா. வாழைக்கு வருஷத்துக்கு 2 வாட்டி வெட்டுவாங்க, இல்லை 3 வாட்டி கூட வெட்டுவாங்க. அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ என் அப்பா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே தடம்லாம் இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம முன்னாடி நம்ம சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்களுக்கு டக்கு டக்குன்னு மண்ணள்ளி மூட்டில் போடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதனால் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாக்கி கிடக்கிறதுனால ரெண்டே ரெண்டு பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இல்லைன்னா ஒரு 6 பேர் வருவாங்க. பாக்கி இருக்கிறதுனால இவங்க மட்டும் வந்து இன்றைக்கி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் வெட்டணும். இது சுலபம் தான், ஆனால் தொடர்ச்சியாக நம்ம பண்ணோம்னா இது நம்மளுக்கு சுலபம் தான். கொக்கு வந்து உள்ள நிற்கி, அதாவது கொஞ்சம் நீர் இருக்கிறதுனால மீன் கீன் ஏதாட்டும் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக உள்ள அலைஞ்சிக்கிட்டு இருக்கு.